Kumbakonam அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் திமுக ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திமுக ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் கலைஞர் பாசறையில் ஒன்றிய அவைத் தலைவர் சிங்கை சிவா தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாரசு, மாவட்ட அவைத் தலைவர் நசீர் முகமது, ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, பேரூராட்சி துணைத் தலைவர் சுந்தர ஜெயபால், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜி கே எம் ராஜா, ஆடுதுறை பேரூர் கழக செயலாளர் கோசி இளங்கோவன், ஒன்றிய செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அரசு தலைமை கொறடா கோவிச்செழியன் கலந்து கொண்டு பேசுகையில் திமுக செய்த சாதனைகள் குறித்தும் திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் முன்னாள் அமைச்சர் கோசிமணி தஞ்சை மாவட்டத்திற்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் பேசினார். செப்டம்பர் பதிமூணு முன்னாள் அமைச்சர் கோசிமணி பிறந்தநாள் விழா, செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்தநாள் விழா, செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்தநாள் விழா, கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா சென்னையில் வருகிறது. பதினேழாம் தேதி நடைபெறுகிறது. முப்பெரும் விழாவில் திருவிடைமருதூர் ஒன்றியத்திலிருந்து ஏராளமானோர் கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.